வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நம்ம எல்லோருடைய நினைவிற்கும் வருபவர் வள்ளலார்தான். 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகிலுள்ள மருதூர் எனும் சிற்றூரில் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் ஐந்தாவது குழந்தையாக ராமலிங்கம் பிறந்தார். தந்தை ராமையா பிள்ளை ராமலிங்கம் பிறந்து 6ஆம் மாதம் முடிவடையும் முன்னரே மறைந்து விட்டார். குடும்பத்தின் நலன் கருதி தாயார் சின்னம்மை தன் பிள்ளைகளுடன் சென்னை நகரத்துக்கு புலம்பெயர்ந்தார். ராமலிங்க மன்னன் சபாபதி பிள்ளையின் உதவியுடன் ராமலிங்கத்தை தான் படித்த காஞ்சிபுரம் மகா வித்வான் சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில அனுப்புகிறார். ஆனால் சிறுவனின் மனம் படிப்பில் நாட்டமில்லை. பள்ளி செல்லாது அடிக்கடி பாரிமுனை பகுதியில் உள்ள கந்தகோட்டம் முருகன் கோயிலுக்கு சென்று வருவது அவனுக்கு பொழுதுபோக்காகிவிட்டது. நகர வாழ்க்கையின் பரபரப்பை காட்டிலும் தேவார திருப்பாடல்கள் பாடி பக்தியில் திளைக்கும் அந்த சிறுவன் இயல்பாகவே இறைநேசத்தில் மூழ்கிய மனிதராக வளர்ந்து வந்தான். கோயில்களில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்த அவரை அடக்கிட மூத்த சகோதரர் சபாபதி மிகவும் கண்டித்தார். பள்ளி பாடங்களில் கவனம் செலுத்தாத சிறுவன் ராமலிங்கத்தை கவனிப்பதற்காக ஒரு நாள் கந்தகோட்டம் முருகன் கோவிலுக்கு போகிறார். காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார் அப்போது முருகன் சன்னதி முன்பு அமர்ந்திருந்த ராமலிங்கம் பாடும் இந்த பாடலை கேட்டார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். மகாவித்வான் சபாபதி முதலியார் ஒரு கணம் மெய் மறந்து நின்று கண்ணீரே வடித்து விட்டாராம். வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதனை அடுத்து சபாபதி முதலியார் ராமலிங்கம் அண்ணன் சிதம்பரம் சபாபதியிடம் சென்று, உன்னுடைய தம்பி இவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, இவன் தெய்வத்தின் அவதாரம், உலகுக்கு ஞானத்தை தர வந்தவன், அவனுக்கு சாதாரண கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டாராம். இந்த நிகழ்வுக்கு பிறகு ராமலிங்க மன்னன் ராமலிங்கத்தை வீட்டிலேயே தடுத்து வைக்கவும் உணவு கொடுப்பதையும் நிறுத்தவும் அவர் கடுமையாக உத்தரவிட்டார். ஆனாலும் பரிவுள்ள அண்ணி பாப்பாத்தியம்மாள் ராமலிங்கத்திற்கு ரகசியமாக உணவளித்தார். வீட்டிலிருந்தே படிப்பதை ஒப்புக்கொண்ட சிறுவனுக்கு என்று ஒரு தனி மாடியறை ஒதுக்கப்பட்டது. அறையில் தனிமையில் முழுமையாக தன்னை இறைபரப்பிற்கு அர்ப்பணித்தார். ராமலிங்கம் ஒளிரும் ஒரு விளக்கை கண்ணாடி எதிரே வைத்துக் கொண்டு தினமும் தீவிர தியானத்தில் அமர்ந்தார். இந்த நிலையில் ஒரு நாள் அதிசயம், சுவர் கண்ணாடியில் ஆறுமுக தெய்வமான முருகப்பெருமான் காட்சியளித்தார். அந்த தெய்வீக தரிசனத்தில் மெய்மறந்த சிறுவன் ஆனந்த வெள்ளத்தில் நீந்தி உடனே இறைபாடல்கள் உருக்கத்துடன் பாடத் தொடங்கினார். ஒரு முறை சகோதரர் சபாபதிக்கு மாற்றாக ஒரு புராண சொற்பொழிவுக்கு ராமலிங்கம் செல்ல நேரிட்டது. அங்கு சென்று பெரிய புராணத்திலிருந்து பாட்டை பாடினார். அவ்விடத்திலிருந்த பக்தர்கள் அவரது குரலை கேட்டு தொடர்ந்து உரையாற்றுமாறு சிறுவனை வற்புறுத்தினர். அவ்வாறே அந்த இரவு சிறுவன் ஆற்றிய முதல் ஆன்மீக சொற்பொழிவு அனைவரையும் வியப்பில் உறைய வைத்தது. அப்போது அவருக்கு வயது 9 தான். 12ஆம் வயதில் சென்னையின் ஏழுகிணறு பகுதியிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவொற்றியூர் சிவன் கோயிலுக்கு நாள்தோறும் நடந்தே சென்று வழிபாடு செய்தார். இவ்வாறான அன்றாட புனித நடைபயணம் அவரது அயராத பக்தி எந்த உயரத்துக்கு சென்றிருந்தது என்பதை சாடும் சான்றாக அமைந்தது. இளம் வயதில் துவங்கிய இந்த ஆன்மீக தாக்கம் பின்னாளில் வள்ளலாரின் மகத்தான பணிகளுக்கான நிலையான அடிப்படையாக அமைந்தது. ராமலிங்கத்தின் இளமையின் இறுதியில் குடும்பத்தின் அழுத்தத்திற்கிணங்க 1850ஆம் ஆண்டு தனது 27ஆம் வயதில் அவர் திருமணம் செய்ய நேரிட்டது. தனது சகோதரி உண்ணாமுலையின் மகள் தனக்கோடைய மணந்த போதிலும் இந்த திருமணம் அவர் பெரிதும் விரும்பியதல்ல. திருமணத்தின் முதல் இரவே உலகியலான சந்தோஷங்களை புறக்கணித்த ராமலிங்கம் தனி அறையில் அமர்ந்து திருவாசகம் போன்ற இறை நூல்களை படிக்கையில் ஈடுபட்டிருந்தார் என்கிறது வரலாறு. 1858ஆம் ஆண்டு அவரது 35வது வயதில் ராமலிங்கம் சென்னையை விட்டு புறப்பட்டார். பல கோவில்களுக்கு புண்ணிய யாத்திரைகளை மேற்கொண்டு பல பாடல்கள் பாடினார். இறுதியாக thiruvarutpa என்னும் நூலை எழுதியுள்ளார். பின்னாளில் அது 6 திருமுறைகளால அந்த காலத்தில் வாழ்ந்த சீடர்கள், குறிப்பாக தொழுவூர் வேலாயுத முதலியார், இந்த பாடல்களை ஒன்று திரட்டி 6 திருமுறையாக பிரித்து மொத்தமாக 6000 பாடல்களை கொண்டது தொகுத்தனர். அதில் முதல் பாடலாக முத்திக்கு வாய் திறந்த மூலமுதற் கடவுள் சத்திய கலியுக சத்திய வல்லபா என்று எழுதினார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் மற்றும் உலகத்திற்கு வழங்கிய ஆன்மீக மந்திரம் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி போன்ற பல பாடல்கள் மக்கள் மனதை உலுக்கும் பாடல்களாக உள்ளது. சிதம்பரம் அருகிலுள்ள கருங்குழி எனும் கிராமத்தில் மணியக்காரர் திருவேங்கடம் தன் இல்லத்தில் தங்குமாறு வேண்டினார். அவர் அன்பிற்கு இணங்கி 9 ஆண்டுகள் தங்கினார். 1865 சமரச SuddhaSanmarga சத்திய சங்கம் என்ற அமைப்பை Vadalur இல் தொடங்கினார். இந்த சங்கத்தின் முக்கிய நோக்கங்கள் மதம், சாதி, இனம், மொழி, நாட்டினை கடந்த உயர்ந்த ஆன்மீக ஒற்றுமையை உருவாக்குதல், எல்லா உயிர்களையும் இரக்கத்துடன் நேசிக்கும் சன்மார்க்க வாழ்வு, இறைவனை அருட்பெருஞ்ஜோதி என அறிந்து பிரார்த்தனையிலும் வழிபாட்டிலும் ஒளி வடிவமாக எண்ணுதல், வறியோர், பசித்தோர், நோயாளிகள் ஆகிய அனைவருக்கும் எந்த விதமான பாகுபாடுமின்றி சேவை புரிதல். அதன் பிறகு 1867ஆம் ஆண்டு Vadalur இல் சத்திய தர்மசாலை நிறுவி தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு அளிக்க ஏற்பாடு செய்தார். வள்ளலார் அவர்களின் திருக்கரத்தால் தொடுத்த இந்த அடுப்பின் தீ 150 ஆண்டுகளுக்கும் மேலாக அணையாமலே இன்றும் சுடர் விடுகிறது. தீ அணையாமல் இருப்பது என்பது அவரது கருணை நெறிக்கான சின்னமாக கருதப்படுகிறது. தீயை அணைக்கக்கூடாது என்பதற்காக பக்தர்கள் அவ்வப்போது விறகு சேர்த்து பராமரிக்கின்றனர். ஒரு இரவு வள்ளலார் அவரது சில சீடர்களுடன் காட்டு பகுதியில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது சில கொள்ளையர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தாக்க முயற்சித்தார்கள். சீடர்கள் பயந்து பதறிய நிலையில் கொள்ளையர்கள் அடிக்க கைகளை உயர்த்தினார். அப்பொழுது வள்ளலார் ஓங்கிய கை ஓங்கிவிட்டே நிற்கட்டும். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. அவர் உள்ளத்திலிருந்து எழுந்த அருட்சக்தி வாய்ந்த மொழி அந்த கொள்ளையர்களின் கை அவர்கள் தூக்கிய நிலையிலேயே உயர்ந்தபடியே நின்றுவிட்டது. அவர்கள் தங்களால் கை இறக்க முடியாமல் தவித்தார்கள். வள்ளலார் அந்த நிலையை கண்டதும் அவர்கள் மீது கோபப்படவில்லை. மனம் தெரிந்து அழும் அந்த கொள்ளையர்களை பார்த்து வள்ளலார் மன்னித்து இந்த தொழிலை விட்டுவிட்டு நேர்மையாக வாழுங்கள் என்று அறிவுரை கூறினார். பின்னர் அவர்கள் தங்கள் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டார்கள். கை சுதந்திரமானது. 1879ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி தைப்பூசம் தினமான அன்று நள்ளிரவில் வள்ளலார் ஒரு முடிவு நிகழ்வை மேற்கொண்டார். தனது Mettukuppam SiddhiValagam த்தில் உள்ள ஒரு அறைக்குள் செல்வதற்கு முன் சீடர்களை நோக்கி வள்ளலார் சிறிது நேரம் அறிவுரை கூறி, கடைசியாக இப்போது நான் அறைக்குள் சென்று தாழிட்டுகிறேன். நீங்கள் வெளியே பூட்டுங்கள். எந்த காரணத்திற்காகவும் கதவை திறக்க வேண்டாம். நீங்கள் திறந்து பார்க்க முயன்றாலும் உள்ளே எம்மை காண மாட்டீர்கள் என்று வள்ளலார் சொன்னார். வள்ளலார் சொன்னபடியே சீடர்களும் அதை செய்தனர். சிறிது காலம் சென்றது. அந்த சமயத்தில் இது மக்கள் மத்தியில் மிகவும் பேசும் பொருளாக பேசப்பட்டது. 1874 மே மாதம் பிரிட்டிஷ் மாவட்ட கலெக்டர் கார்ஸ்டின் தம் அலுவலர்களை கூட்டிக் கொண்டு Mettukuppam வந்தார். அறையை திறந்து பார்த்தபோது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் ஏதுமில்லை. பின்னாளில் பிரிட்டிஷ் அதிகாரி கலெக்டர் கார்ஸ்டின் இந்த நிகழ்வை அரசு பட்டியலில் குறிப்பிடுகையில் ஸ்ரீ ராமலிங்கம் அறைக்குள் நுழைந்து மக்கள் பார்வைக்கு கிடைக்காமல் மறைந்தார் என்று அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. SiddhiValagam த்தில் உள்ள அறைக்குள் நுழைந்து தன்னை ஜோதி உடலாக ஒளியில் கலந்து விட்டார் என அவரது சீடர்களும் மக்களும் நம்புகிறார்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிகச் சிறந்த மந்திரம். இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கின்ற தீவினைகள் அகலும், ஜீவகாருண்யம் பெருகும், தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது, கடன் வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும், நல்லோர் நட்பு அதிகரிக்கும், தீயவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். இந்திய அரசு வள்ளலார் அவர்களின் சேவையை கருத்தில் கொண்டு 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.